rasam வந்துட்டு நிறைய டைப் வந்து பண்ணலாம் rasam, ஓகேவா? இப்போ நான் வந்து இந்த டைப் ஒரு rasam வைக்கிறேன். நான் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன் அப்படின்னா மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, நம்ம மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தக்காளி, பூண்டு இவ்வளோத்தையும் வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் நம்ம கொஞ்சம் மிக்சியை வந்துட்டு இந்த பல்ஸ் மோடில் வச்சு அரைப்பீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரொம்ப பேஸ்ட்டாக ஆயிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும், பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து புளி தண்ணி கொஞ்சோண்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். எடுத்து கரைச்சி தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். இது கூடவே வந்து 2 டீஸ்பூன் வந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனது நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு வந்து பொரிஞ்சதும் நம்ம வந்து கறி லீவ்ஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். பேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் ரொம்பலாம் போட்டு வதக்க வேண்டாம், சும்மா எல்லாமே வந்துட்டு ஒன்றா வந்துட்டு மேக்னேட் ஆகிற மாதிரி வந்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளி தண்ணி, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து rasam எப்போவுமே கொதிக்கக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். அந்த பபுள் பபுள்ஸாக வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி மேலே தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. அங்கங்கே முறை முறையாக வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டிதான். சூப்பரான ஒரு rasam ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.